தெருநாய் பிரச்சனை அப்படிங்கிறது பூதாகரமாக சில மாதங்களாகவே ஒரு பெரிய பேசு பொருளாக ஆகிக்கிட்டு இருக்குது. நாட்டில் நாய்க்கடிங்கிறது மிகப்பெரிய பிரச்சனையாக மாறி போச்சு. சாதாரண குழந்தைகள்ல இருந்து முதியவர்கள், பெரியவர்கள், ஏன் திடகாத்திரமான ஆண்கள், பெண்கள் எல்லோற்றையுமே கூட தெருநாய்கள் கடித்து வைப்பதை சிசிடிவி காட்சிகள்லாம் நம்மளை வந்து உருக்குகிற அளவிற்கு, சின்ன குழந்தைங்களெல்லாம் கடிச்சிற அந்த வீடியோக்களை பார்க்கும்போது நமக்கே மனசு பதைபதைக்கிற அளவுக்கு, நம்ம பிள்ளையா இருந்தால் என்னவா இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணி அஞ்சுகிற அளவிற்கு, ஒரு 8 மணிக்கு மேலே இல்லைன்னா 9 மணிக்கு மேலே வெளியில் போகிறதா இருந்தால் போகலாமா வேண்டாமா, இந்த தெருக்குள்ள போனால் எப்படி இருக்கும்னு ரொம்ப அச்சப்படுகிற நிலைமையை சென்னை மாதிரியான பெருநகரங்கள், இந்தியாவில் உள்ள எல்லா நகரங்களுமே இந்த மாதிரியான நெருக்கடியில் மாட்டிகிட்டு இருக்குது. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்த நாய்கள் பாதுகாப்பு அமைப்பு இதெல்லாம் கொஞ்சம் ஓவராக மேலே எழுந்து வந்ததுக்கு அப்புறம் ஒட்டு மொத்தமாக நாய்களை கட்டுப்படுத்துகிற வேலையை அரசால் செய்ய முடியாமல் போனது. இவர்கள் தான் வந்து நாய்கள் ப்ளூ கிராஸ்ங்கிற பேரில் நாங்கள் நாய்களை அல்லது விலங்கினங்களை பாதுகாக்கிறோம்னு சொல்லி மக்கள் மேல் துளியும் அக்கறை கிடையாது. விலங்குகளுக்கு மேலே காட்டுகிற அக்கறைங்கிற பேரில் மக்களை துளியும் அக்கறை இல்லாத ஒரு கூட்டம் இதையெல்லாம் தடுத்து நிறுத்தியது. அதன் விளைவு இன்னைக்கு தமிழ்நாடு ரேபிஸ் நாய்க்கடியில் ரேபிஸ் பாதிப்பில் உச்சத்தை தொற்றுக்குது. மற்ற மாநிலங்கள் எல்லாம் இதே பிரச்சனையில் சிக்கி தவித்தாலும் தமிழ்நாட்டில் ரொம்ப ரொம்ப அதிகம். இப்போ இதையெல்லாம் எகிரி மேலே வரும்போது உச்ச நீதிமன்றத்துக்கே கேஸ் போகுது. டெல்லியில் தெருநாய்கள் அதிகமாக இருக்குது, உடனே அதை அப்புறப்படுத்தியாகணும்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளிக்கிறது. அப்புறம் அதுக்கு மேலே ஒரு விசாரணை மறுபடியும், ஏன்னா நாய் பாதுகாவலர்கள், நாய் மேல் அக்கறை உடையவர்கள்லாம் போய் மறுபடியும் மன்றாடுறாங்க. ஆக்ட்ரஸ் சதாலாம் வந்து அப்படி பொங்கி கண்ணீர் சிந்துவதெல்லாம் பார்க்க முடிஞ்சுது. இப்படி ஒரு இரக்க குணம் கொண்ட பெண்மணியான சில பேர் கீழே கமாண்ட் போடுவதையும், ஒரு குழந்தைக்காகவாவது இந்த மனிதர்கள் இவர்கள் வந்து இப்படி அழுதுருக்காங்களா அப்படிங்கிற கேள்வி எதிர்கேள்வி போடுகிறவர்கள் கீழையும் மாற்றி மாற்றி ரெண்டு பக்கமாக சண்டை நடந்து கொண்டிருந்தது. ஆனாலும் கூட நாயால் பாதிக்கப்பட்டவர்கள், நாயை தொல்லை என்று கருதுகிறவர்கள் பெரும்பான்மையாக இருக்கிறார்கள். ஆனால் நாய் வேணும், நாய் இருக்கட்டும், நாய்க்கு ஒரு உரிமை இருக்கிறது, அதுக்கு ஒரு உயிர் இருக்கிறது, அதை பாதுகாப்பது தான் பிரதானமானது, மக்கள் எல்லாம் செகண்டரி தான் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு கூட்டம். அவர்கள் சிறுபான்மையாக இருந்தாலும் அவர்கள் அதிகார மட்டத்தில் இருக்கிறாங்க. அந்த நெருக்கடிகளுக்கு பிறகு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாய்களை பிடிச்சிட்டு போய் ஊசியை போட்டு அதை வந்து சரி பண்ணி மறுபடியும் அதே இடத்துக்கு கொண்டு வந்து விட்டுறணும். அது உற்பத்தியை, அடுத்த கட்ட உற்பத்தியை செய்ய விடாத அளவுக்கு அவர்களுக்கு அந்த நாய்க்கு பிளானிங் பண்ணி விடணும். அது போக ரேபிஸ் தடுப்பு மருந்தை கொடுக்கணும். இது போக சாதாரண குழந்தைகள், மக்கள், இவர்களெல்லாம் ரேபிஸ் தடுப்புக்கான ஊசியும் போட்டுக்கணும். எப்படி பாருங்க, நாய் என்கிற ஒரு உயிரினம் நம்மோடு சேர்ந்து வாழ்ந்தது, நமது தேவைக்காக வாழ்ந்தது. காட்டுக்குள்ளே நம்ம வேட்டையாடிட்டு இருந்த போது, அதாவது மனிதர்கள் வேட்டை சமூகமாக வேட்டையாடி கொண்டிருந்த போது அவன் கூட சேர்ந்து ஹெல்ப் பண்ணது. ஒரு காட்டு விலங்கு இவனோடு சேர்ந்து இணைந்து பழகி கொண்டது. பாதி குரங்கும் பாதி மனுஷனுமா இருக்கும்போது காட்டு நாயா இருந்த நாய்கள் நம்மளோடு சேர்ந்து வேட்டையாடிச்சு. அதுக்கும் வசதியாக இருந்துச்சு, நமக்கும் வசதியாக இருந்துச்சு. நாம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு கறி வசதியான எல்லாம் எதெல்லாம் நல்ல கறி அதெல்லாம் சாப்பிட்டுட்டு எலும்பை கொஞ்சம் நாய்க்கு போட்டோம். உபரியில் அது வளர்ந்தது. இன்னைக்கு உபரி உற்பத்தி, இன்னைக்கு நான் அதிகமாக சாப்பாடு உற்பத்தி எல்லாம் அதிகமாக அதிகமாக இந்த நாய்களின் வளர்ச்சி பெருக்கி போச்சு. அதுபோக செல்ல பிராணிகளாக நாய்களை வளர்ப்பது அப்படிங்கிறது ஒரு ஃபேஷனாகவும் மாறிடுச்சு. அதுலேயும் விதவிதமான நாய்கள், ராட்வீலர், அது இது லொட்டு லொசுக்கு, நாம் கட்டுக்குள்ளேயே கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு வெறி பிடித்த நாய்களை எல்லாம் வீட்டு நாய்களாகவும் வளர்ப்பு நாய்களாகவும் வச்சுருக்காங்க. அப்படிப்பட்ட நாய்கள் கடித்த சம்பவமும் சென்னையில் நடந்துச்சு. ஆனால் தெருநாய்கள் கடிப்பது என்பது ரொம்ப அதிகமாக போச்சு. ஏன் அப்படின்னா தெருநாய்கள் இங்கே உபரியை சாப்பிட்டுங்க, கிடக்கக்கூடிய குப்பையில் இருக்கக்கூடிய உணவுகள் இதெல்லாம் சாப்பிட்டுட்டு வசதியாக வாழுது, ரோட்டில் போகிறவனை விட மாட்டேங்குது. இது வெறுமனே அங்கே கிடக்கிற குப்பையை சாப்பிட்டது மட்டும் இல்லை, ஒரு கூட்டம் காரை விட்டு கீழே இறங்கி தெருவில் வந்து நாய்களுடைய மனிதர்களுடைய பழகாத கூட்டம், ஒரு எலைட் குரூப்பு, ஏசி ரூமுக்குள்ளே வாழ்ந்து வாழ்க்கையே ஒரு மாதிரி சொகுசாக வாழக்கூடியவர்கள் இந்த நாய்களுக்காக பரிந்து பேசுவது. அவர்கள் அங்கே வந்து, அதாவது தெருவில் நாய் இருக்கும், நாய் மக்களோடு தெருவோடு இருக்கக்கூடிய மக்களோடு கலந்துருக்குது. அந்த நாய் தெருவில் இருக்கிற மக்களை தான் கடிக்குது. ஆனால் இவன் மாடி வீட்டில் இருக்கிறான், தெருவில் போகும்போது காரில் போகிறான். அதுவும் அந்த தெருவுக்கு, அதாவது நாய்கள் அதிகம் உள்ள தெரு இருக்கு இல்லையா, அது வெகு மக்கள் வாழுகிற சந்து பொந்துகள் தான். இவன் இருக்கிறது எலைட் பீப்புள் வாழுகிற மிக பிரம்மாண்டமான வீதிகள். அங்கே நாய்கள் குறைவு, அந்த தெருக்களில் பிள்ளைகள் விளையாடுவது குறைவு, அந்த பிள்ளைகள் நாய்க்கடி பெறுவது வாய்ப்பே இல்லை. அதனால தான் இந்த பணக்கார, அதுவும் குறிப்பாக வர்க்கம் மட்டும் இல்லை, வசதி மட்டும் இல்லை, பணம் மட்டும் இல்லை, வர்ணத்தால் உயர்ந்தவர்கள். இந்த நாய் பிரச்சனையில் அதுதான் பார்க்க வேண்டியிருக்கு. நேற்று ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியில் போட்ட நீயா நானாவில் வெளுத்து விட்டுருக்காங்க. அது வெறுமனே ஏதோ நாய் பிரியர்கள் வெறுப்பவர்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு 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 அந்த மாதிரி அவர் கூட கோபி சொல்லும்போது இவர்கள் நாயை வெறுப்பவர்கள்னு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்ல, உண்மைதான். நாயை யாரும் வேணும்னு வெறுக்கிறது இல்லை, பாதிப்பில் இருந்தால் வெறுக்கிறாங்க. சரி, அப்படியே வச்சுக்கிட்டாலும் வேண்டாம்னு நினைக்கக்கூடியவர்கள் வேணும்னு நினைக்கக்கூடிய இந்த வேணும்னு நினைக்கிற கூட்டம் எல்லாமுமே பெரும்பாலும் அது பார்ப்பன கூட்டம். படவா கோபிலாம் சொல்றாரு, எங்க அதாவது 10 மணிக்கு மேல வந்தா அடுத்த தெரு நாய் கடிக்கத்தான் செய்யும். உச்சகட்டமா என்ன சொல்றாரு, நீங்க ஏன் வாரீங்க எங்க தெருவுக்கு, உங்க தெருவுல இருந்து எங்க தெருவுக்கு எதுக்கு 10 மணிக்கு மேல வாரீங்க? அப்ப என்னன்னா, ஒருத்தருக்கு 10 மணிக்கு மேல இந்த தெருவில் வேலை இருக்கக்கூடாது, இருந்தா கூட இந்த அதாவது நாய் தான் முக்கியமே தவிர நீ முக்கியம் இல்லை, ஒரு மனிதன் முக்கியம் இல்லை. அதுதான் அவர் கேட்கிறார். அப்புறம் இன்னொருத்தர் கேட்கிறார், ஏத்து எப்ப கொசு கடிச்சதுன்னா கொல்றது இல்லையா அப்படின்னு கேட்கும்போது, எந்த நாய் கடிக்கிறதோ அந்த நாயை மட்டும் நீங்க கொன்னா என்ன, அதாவது அதுக்கு மேல மட்டும் நீங்க ஆக்ஷன் எடுங்க. அப்படின்னா எந்த கொசு கடிக்கிறதோ அந்த கொசுக்கு மேலதான் நம்ம வந்து ஆக்ஷன் எடுக்கணுமா, எல்லா கொசுவையும் கொல்றது இல்லையா அப்படின்னு கேள்வி கேட்டா, அப்ப கொசுவும் நாயும் ஒன்றா அப்படின்னு கேள்வி கேட்கிறார். யாரு? நாய் பிரியர், நாய்களை பாதுகாக்கணும்னு நினைக்கிறவர். அதுக்கு தான் திருப்பி கோபிநாத் கேட்கிறாரு, கொசுவும் நாயும் ஒன்றான்னு கேள்வி கேட்கிறியே, நாயும் மனிதர்களும் ஒன்றா? உனக்கு மனிதர்களை பத்தி கவலையே இல்லையா? இத்தனை குழந்தைகள் செத்து போச்சு. நீங்க இன்ஃப்ளூயன்சரா இருக்கக்கூடிய, சோசியல் மீடியாவில் அதிகம் பார்க்கக்கூடிய ஜிபி முத்து, அவர் பேசுவதோ அவருடைய விஷயங்களும் நமக்கு வந்து முக்கியமா முக்கியம் இல்லை, அது வேற. ஆனால் அவர் நாய் விஷயத்தில் குறித்து பேசி இருக்கிறதா ரொம்ப அற்புதமான விஷயம். அவர் நேரடியாக பாதிக்கப்பட்டிருக்கிறார், உணர்ச்சி பொங்க பேசுறார். உன் பிள்ளைய நாய் கடிச்சா நீ இப்படி விடுவியா அப்படின்னு. ஆனா இந்த எலைட் குரூப், இந்த எலைட்டுன்னு சொல்றான், நான் சொல்றேன் எலைட்டே கிடையாது. நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க, பார்ப்பனர்கள் தான் இந்த ப்ளூ கிராஸ்ல பெரும்பகுதி இருக்கிறார்கள். ஜீவகாருண்யம்ங்கிற பேர்ல நாயை பாதுகாக்கணும். மக்கள் எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்ல, உன் குழந்தை செத்து போனா பரவாயில்ல, நீ நாய் கடிபட்டா பரவாயில்ல. கேட்டா என்ன சொல்றாங்க, நானே கடிபட்டு இருக்கிறேன். இப்போ உன்கிட்ட வசதி இருக்குது, படவா கோபி சொல்லும் போது அதான் சொல்றாரு, உன்கிட்ட வசதி இருக்குது, நீ 4 நாள் லீவ் போட்டு ஹாஸ்பிட்டலில் படுக்கிறதுக்கு கூட வாய்ப்பு உண்டு. நான் ஒரு நாள் வண்டி இழுப்பதற்கோ ஆட்டோ ஓட்டுவதற்கோ மீன் பிடிப்பதற்கோ வேறு வேலைக்கு செல்லலைன்னு வச்சுக்கோ, அன்றாடங்காய்ச்சிகள், என்னை யாரு காப்பாற்றுவா? என் பிள்ளைக்கு யார் வந்து அடுத்த நாள் சோறு போடுவா? இந்த நஷ்டத்தை யார் ஈடுகட்டுவது? இப்போ நாய்க்கடியே புண்ணு இதெல்லாம் வச்சுக்கிட்டே ஓட வேண்டியிருக்குது. இன்னும் ஒருவர், என் பிள்ளை நல்லா இருந்துச்சு, நாய் கடிச்சிட்டு ஒரு 75 நாள் நல்லா தான் இருந்துச்சு, அதுக்கப்புறம் திடீர்னு அந்த சிம்டம்ஸ்லாம் வந்து ரேபீஸினுடைய அந்த கோழையெல்லாம் வெளியில் வந்து அடுத்த நாளே இறந்து போச்சுன்னு சொல்லி கண்ணீர் மல்க சொல்கிறார். இப்படிப்பட்ட வலியெல்லாம் அவர்களுக்கு தெரியவே இல்லை. நாய் சாகுதே, நாய்க்கு நெருக்கடி ஆகுதே, அப்ப எந்த அளவுக்கு? அப்ப என்னன்னா, மனிதனை நாயை விட கீழாக மதிக்கக்கூடிய ஒரு கூட்டம். நாய் மாதிரி இல்லை இவர்கள், மனிதனை நாய் அளவுக்கு மதிக்காங்க, நாயை விட கீழாக மதிக்கிறாங்க.
நாய் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர்களுக்கு கொஞ்சோண்டி சோத்தை போட்டிங்கன்னா வாழை ஆட்டிட்டு வந்து பின்னாடி நிற்கிது. நீ இப்படித்தான் இருக்கணும், நான் கொஞ்சோண்டி உனக்கு சோறு போட்டோம்னா எனக்கு நாய் மாதிரி நீ சுத்தணும் அப்படின்னு மனிதனை நாயாகவோ நாயை விட கீழாகவோ இருக்க வேண்டும்னு நினைக்கக்கூடிய ஒரு கூட்டம் தான். மனிதன் அப்படி இல்லை, அவன் உரிமைகளை கேட்குறான், அவன் சம்பளம் கேட்குறான், சுயமரியாதை கேட்குறான், தன் இஷ்டத்துக்கு வாழ்றான். அதனால நீங்கள் செத்தாலும் பரவாயில்ல, நாய் உயிரோடு இருக்கணும்னு சொல்லி ஒரு அயோக்கியத்தனமான வேலையை இவர்கள் செய்கிறார்கள். அதுக்கு இவங்க எத்தனை ஜீவகாருண்ய கதையை விட்டாலும் அது பொய். அதனாலதான் அவங்க பேசுறாங்க, கரப்பாம்பூச்சி செத்துனா கவலை இல்லை, வீட்டுக்குள்ள பூரா வந்தா அடிக்கிறீங்க, பல்லி முத கொண்டு அடிச்சு விரட்டுறீங்க, என்ன கொசு வரக்கூடாதுன்னு வலையடிக்கிறீங்க, வந்துச்சுன்னா குட் நைட்டு அது இதுன்னு போட்டு எல்லாத்தையும் அதை அடிச்சு தள்ளுறதுக்கு ஹிட்டு முத கொண்டு வாங்கி வச்சு இல்லாமல் பண்றீங்க, அழித்து ஒழிக்கிறீங்க. ஆனால் அதுக்கெல்லாம் உயிர் இருக்குன்னு நீங்கள் கருதுறதே இல்லை, மூட்டை பூச்சிக்கு உயிர் இருக்குன்னு நீங்கள் கருதுறது இல்லை. ஆனால் நாய்க்கு மட்டும் உருகு உருகுன்னு உருகுறீங்கன்னா இது எவ்வளோ பெரிய ஒரு சதித்தனம். அப்போ இதுல தான் அங்கே வந்து நாய் உங்கள் காலை கட்டி கொண்டு இருக்குது. நீங்கள் போடுற எச்சி பிஸ்கட்டுக்கு அது உங்கள் காலை சுற்றி வருகிறது. அதுவும் உங்கள் ஏரியாக்குள்ளே இருக்கக்கூடாது, உங்கள் வீட்டுக்குள்ள உங்கள் இதில் வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. நீங்கள் அப்படியே காரை எடுத்துகிட்டு வந்து பக்கத்து ஏரியாவில், நாங்களே கூட நம்ம பல நேரங்களில் பார்த்துருப்போம், அந்த வசதி படைத்தவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா நாய்களுக்கு சோறை ஆள் வச்சு வைப்பாங்க. அதுக்குன்னு காசு கொடுத்து சிக்கன் கிக்கன்லாம் போட்டு ரெடி பண்ணி அவர் கொண்டாந்து தெரு தெரு கொட்டிட்டு போவார். அந்தந்த மூலையில் ஒரு 10 நாய்க்கு சோத்தை யார் கொடுப்பாருன்னா யாரோ ஒரு புரவலர் எங்கேயோ இருப்பார். அவர் இந்த மாதிரியான உயர் வர்க்கம் உயர் வர்ணம் கொஞ்சம் காசு வசதி படைத்தவர். அவருக்கு சம்பளம், அந்த கஞ்சிக்கு ஒரு காசு எல்லாத்தையும் போட்டு 30 நாளைக்கும் நாய்களுக்கு இப்படி சோறு போடுவது. கடைசியில் இதெல்லாம் கடிச்சு வைக்குது அப்படின்னு சொன்னால் இதுக்கு அரசு தீர்வு காணணும். ஏண்டா நீ சோறு போட்டு வளர்த்துட்டு கடி வாங்கும்போது கடிக்கிறவன் கதர்னா அந்த வழியெல்லாம் எங்களுக்கு தெரியாது. நாய் பாதுகாப்பாக இருக்கணும், நாயை பாதுகாக்கிறதுக்கு அரசு திட்டம் போடணும்னா எவ்வளவு பெரிய திமிரும் தனாவட்டம் இருக்கும். இப்போ இதெல்லாம் உடம்பிலேயே உணர்விலேயே கொண்ட ஒரு கூட்டம் தான். நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கங்க. இந்த நாயெல்லாம் இன்னைக்கு இருக்கக்கூடிய மாடர்ன் வேர்ல்டில் ஒரு அத்தியாவசிய பொருளாக ஒரு எலைட் குரூப் வந்து தன்னுடைய அடையாளமாக வச்சுக்கிறதுக்கு ஒரு செல்லப்பிராணி ஆகிப்போச்சு. உறவுகள் எல்லாம் செதறி போனதுனால ஒத்தையா இருக்கிறவனுக்கு பாதுகாப்பாக செல்ல நாய் தேவைப்படுகிறது. அப்புறம் ரோட்டில் போனால் இவன் போடுற பிஸ்கெட்டுக்கு வாலாட்டுகிற தெருநாயும் அவனுக்கு தேவைப்படுது. ஆனால் கடந்த காலத்தில் பார்ப்பன கூட்டத்துக்கு நாய் தேவையற்ற உயிரினம், நாய் தேவையில்லை.
குறிப்பாக கோழி தேவையில்லை, இவன் முட்டையும் சாப்பிட்டதில்லை, கோழிக்கறியும் சாப்பிட்றதில்லை. மாடு தேவை, ஏன்னா மாட்டை வச்சு தானே இவனுக்கு பால், வெண்ணெய், தயிர்லாம் கிடைக்குது. அதனால் மாட்டை இவன் குறை சொல்லலை. ஆனால் இன்னா 40ங்கிற புத்தகத்தில் பார்ப்பனர் வீட்டில் கோழி நாய் புகலின்னா அப்படின்னு எழுதி வச்சிருக்கிறான். நீங்கள் தேடி அப்படியே சர்ச் பண்ணி பாருங்க, கூகுள்லேயே வரும். பார்ப்பனர் வீட்டில் கோழி நாய் புகலின்னா. ஏன் கோழி வேண்டாம்? அதனால் எனக்கு யூஸ் இல்லை, நான் கறி சாப்பிட்றதில்ல, அது போக முட்டை சாப்பிட்றதில்ல. இன்னைக்கு இவன் முட்டை சாப்பிட்றான், அவனுக்கு கோழி தேவையான்னு நமக்கு தெரியல. ஆனால் நாய்ங்கிறது இன்னைக்கு அவனுக்கு செல்ல பிராணியாகவும் இந்த மாதிரி இவனுடைய கருணையின் எல்லையற்ற கருணையை காட்டுறதுக்கு ஒரு பிச்சை வாங்குகிற ஒரு உயிரினமாகவும் அடிமைத்தனத்தை வாலாட்டி காட்டக்கூடிய ஒரு உயிரினமாக இருக்கு. இப்படி மனிதர்கள் இல்லைங்கிற வெறுப்புணர்ச்சியில இந்த நாயை காக்கிறதுக்கு கொலையா, அதாவது பலியா நிற்கிறாங்க. மனிதர்களை விட நாய் முக்கியம்னு பேசி தொலைச்சிருக்காங்க. இந்த கூட்டு இது வெறுமனே நாய் பிரச்சனை இல்லை, நாயை பாதுகாக்கக்கூடிய இந்த நாய் பாதுகாவலர்கள், இந்த எலைட்டு குரூப் தான் பிரச்சனை. நாட்டுக்கு இந்த இத்தனை கடி, இத்தனை குழந்தைகள் உயிர் போனது, இவ்வளவு பேர் அவதிப்பட்டது எல்லாம் நாய்களால் மட்டுமல்ல. அது நாய்ங்கிறது ஒரு டூல் தான். அதுக்கு சோறு போட்டு தெரு தெருவாக வளர்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த எலைட்டு குரூப்பு, இந்த உயர் வர்ண குரூப்பு தான் இதற்கு முதல் குற்றவாளிங்கிறது என்னுடைய கருத்து.
பாசிசத்துக்கு எதிரான ஸ்டாலின் குரல். விலை ரூபாய் 400 மட்டும். புத்தகம் வாங்க திரையில் தெரியும் தொலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.